கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, இஸ்லாம் கூறுகிற சமூக நல்லிணக்கத்தை பற்றி இன்றைய ஜுமாவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே உலகத்தில் பெரும்பாலான மனிதர்கள் ஒப்புக்கொள்வது உண்டு, இஸ்லாம் ஓர் அமைதி மார்க்கம், சகோதரத்துவ மார்க்கம், கொடுக்கச் சொல்லுகிற மார்க்கம், சமாதானத்தை ஏற்கிற மார்க்கம். ஆகவேதான் அதன் பெயரே இஸ்லாம், சாந்தி அல்லது அமைதி என்று இந்த மார்க்கத்தின் பெயரோடே அதனுடைய அர்த்தம் பொறிக்கப்பட்டிருப்பது என்பதை பெரும்பாலானவர்கள் அறிவார்கள். ஆயினும் கூட இன்றைய காலகட்டத்தில் கூடுதலாக நாம் அவ்வப்பொழுது அதை பற்றி பேச வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். ஆகவே இந்த சமூக நல்லிணக்கம் என்பதை பற்றி முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லிணக்கம் என்பது ஏன் அந்த வார்த்தை பிரயோகம் வர வேண்டும், ஏன் இணக்கத்தை ஏற்படுத்து என்ற வார்த்தை வர வேண்டும் எனில், உங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் கொண்டு அல்லது ஷைத்தானுடைய தாக்கங்கள் ஏற்பட்டு பிணக்குகள் ஏற்படும். அப்படி ஏற்படும் பட்சத்தில் அதன் சமன் செய்கிற ஒரு தன்மை உங்களிடம் பண்பு அமைந்து விட்டதானால் நீங்கள் சுமூகமான வார் வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக குரான் நெடுங்கிலும் நீங்கள் பல்வேறு தீர்வுகளையும் நபிகள் பெருமானாருடைய வாழ்வியலையும் நீங்கள் பார்க்க முடியும். பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். நாம் அவ்வப்பொழுது பேசுவதுண்டு, நம்மிடம் இருக்கிற ஐந்து விரல்கள் ஒன்றாக இருக்கின்றனவா? இதில் மிகப்பெரிய தத்துவம் உண்டு. நம்மகிட்ட எல்லாரும் பெரியவங்க சொல்லுவாங்க, ஏங்க நம்ம கையை அஞ்சு விரல் ஒன்னாவாங்க இருக்கு, மேலே முன்ன பின்ன தானங்க இருக்கு அப்படிம்பாங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள் உள்ளடக்கிய வார்த்தை அது. ஐந்து விரல்களும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா எல்லாம் சமமா இருக்கு, அஞ்சு விரலும் கரெக்டா நேரா இருக்கு. குவியுமானா குவியாது. இப்போ குவியும் பொழுது பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன இருக்கிறதுனால அந்த குவிதல் என்பது சரியாக அமைகிறது, இதன் பயன்பாடு சீராகி விடுகிறது. அதுபோல்தான் மனித படைப்புகளிலும் நம்முடைய குணாதிசயங்களிலும் முன்பின் இருக்கும் பட்சத்தில், ஏற்றத்தாழ்வு இருக்கும் பட்சத்தில் அதை ஒன்று குவித்து பார்க்கும் பொழுது அது நமக்கு பயனாகத்தான் அமையுமே ஒழிய நமக்கு எதிராக அமைந்து விடாது. அந்த வாழ்வியல் உண்மையை முதலில் மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உலக வரலாற்றிலேயே ஒரு நாகரிக உச்சத்தை அடைந்த சமூகம் எதுவெனில் நபிகள் பெருமானார் உருவாக்கிய சமூகம்தான். நீங்கள் எவ்வளவோ நாகரிகங்களை நாம் படித்திருக்கலாம், ஆனாலும் கூட ஒரு சமூகமே சீர்திருத்தம் கொண்டு ஒரு அற்புதமான கட்டமைப்பை வைத்திருந்தது என்று சொன்னால் நபிகளார் கொண்டு வந்த சமூகம்தான். அந்த சமூகத்தினுடைய சீர்திருத்தத்திற்கான அடிப்படை என்ன என்பதை ஒற்றை வரியில் அல்லாஹ் நினைவுபடுத்தி காட்டுகிறான்.
வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய கயிற்றை, அதாவது குர்ஆனை பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள். இதுவே மிக அற்புதமான ஒன்று. அடிக்கடி நாமும் இதை சொல்வது உண்டு. அல்லாஹ் வேறு எதையும் உதாரணம் காட்டியிருக்கலாம் அல்லவா? ஒரு பலமான இரும்பை பிடி என்று சொல்லியிருக்கலாம், வேறு தூணை பிடி என்று சொல்லியிருக்கலாம், எதுவும் சொல்லியிருக்கலாம். ஏன் கயிறு என்று ஒப்பிட வேண்டும் என்றால், கயிறை பிடிக்கும் பொழுது சமமாக பிடிக்க முடியாது, அவரவர் பலத்திற்கேற்ப முன்ன பின்ன பிடிப்போம். அப்போ கருத்து என்பது முன்பின் இருந்தாலும் கயிற்றை விடாதே, குர்ஆனை விடாதே என்று பொருள்பட அல்லாஹ் இதை சொல்வதிலும் ஒரு அற்புதமான ஒரு மனித பலம் இதில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதன் பின்னர் சஹாபாக்களை பார்த்து, இவ்வளவு அற்புதமான சமூகமாக நீங்கள் உருவாகியதற்கு காரணம் என்ன? காரணம் என்ன? வதுக்குரு நிஅமத்துல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை எண்ணி பாருங்கள். அல்லாஹ்வுடைய அருளை எண்ணி பார்த்தால் நம்மால் எண்ண முடியாது. அதுவும் குர்ஆன் ஒரு பெருதொரு இடத்தில் சொல்கிறது. ஆயினும் இந்த இடத்தில் அல்லாஹ் பிரத்யேகமாக சொல்லும் பொழுது வதுக்குரு நிஅமத்துல்லாஹி அலைக்கும் இது குன்தும் அஅதாஅன், நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களில் நாம் பிணைப்பை ஏற்படுத்தினோம். இதுதான் இங்க மேட்ரு. நீங்கள் இவ்வளவு நாகரீகம் உச்சமடைந்த எதிர்வரும் கால காலத்தினருக்கு ஒரு உதாரணமாக கூட உங்களை காட்டும் அளவிற்கு ஒரு திறம்பட்ட சமூகமாக, மேம்பட்ட சமூகமாக மாறியதற்கான காரணமே ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களில் அவன் பிணைப்பை ஏற்படுத்தினான். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளால் சகோதரர்களாக ஆனீர்கள். எப்படி இருந்தீர்கள்? பகைவர்களாக இருந்தீர்கள். பிறகு அல்லாஹ்வுடைய அருளினால் உள்ளங்களில் ஏற்பட்ட பிணைப்பானது சகோதரனாக மாற்றிவிட்டது. ஒரு ஒரு கட்டத்தில் அனைவரும் அறிந்த செய்தியை, அப்துல்லாஹ் பின் அம்ர் என்கிற ஒரு நபித்தோழரோடு, அதாவது மதினாவில் வசித்தவரோடு, மெக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த மக்களை நபிகளார் ஒவ்வொருவரும் சகோதரர்களாக பிரித்து விட, அப்ப அவர் நூறு பேர் இருக்கீங்களா, மதினாவாசி நூறு பேர் வாங்க, இவங்கெல்லாம் நாடு துறந்து வந்தவங்க, இந்தா நீ அவர் வீட்டுக்கு போ, ஓகே உங்களுக்கு இங்கே இவர்கிட்ட இவர் ஓகேவாப்பா, ஆ இது மாதிரி ஒவ்வொருத்தரையும் கேட்டு ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு ஒன்றும் இல்லாமல் வந்தவங்களை ஹிஜ்ரத் செய்து முஹாஜிர்களை மெக்காவில் இருந்து மதினாவுக்கு வந்து நாடு துறந்து வந்தவர்களை நபிகளார் ஒவ்வொருவரும் இணைப்பை ஏற்படுத்துகிறார்கள். நீ அடைக்கலம் கொடுப்பா கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் அவங்க பிழைச்சுக்குவாங்க. இப்படி அப்துல்லாஹ் பின் அம்ரு அவர்களுடைய வீட்டிற்கு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்கிற நபித்தோழரை நபிகளார் வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க. அப்ப அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறார். அவர்கிட்ட அப்துல்லா பின் அம்ரு சொல்றார், இந்த மதினாவிலேயே மிக பெரும் செல்வந்தன் நான், நீங்க நல்லா கவனிக்கணும். காசு காசோட ஒட்டும் இல்லையா? நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பே பாருங்களேன், ஒரு விதமான அது அது தகுந்த மாதிரி பிளான் பண்ணியும் சில பேர் பழகுவாங்க, பிளான் பண்ணாமையே பழகுவாங்க. பார்த்தா அப்ப நமக்கு தெரியும், வர்றான் முன்னாடி எப்படி இருந்தா இப்ப காசோடையே ஓட்டுறான் பாரு. அது என்னன்னா அந்த அந்த லைஃப் ஸ்டைல் மாறும்போது யதார்த்தமா பெரும்பாலும் அமைஞ்சிரும், யதார்த்தமா அமைஞ்சிரும். முன்னாடி பஸ்ல எல்லாம் ஒன்றா சேர்ந்து கூத்தடிச்சு போயிருப்பாங்க, இப்ப கார் வாங்கியிருப்பாரு, கார் வாங்கினவங்களும் சேர்ந்து அஞ்சாறு கார் ஒன்னா போவோம். இது வந்து யதார்த்தம், உலக யதார்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பொறாம வந்துடும் இல்லையா? இப்ப இங்கேயும் கிட்டத்தட்ட அப்படிதான் அமையுது. அப்துல் ரஹ்மான் பின் ஆல்ரெடி அந்த ஊர்ல மக்காவில் பெரிய பணக்காரர், இங்க வந்து சேர்ற இடம் பார்த்தா யதார்த்தமா ரசூலா சேர்த்து விடுறாங்க. அவர் சொல்றாரு, இந்த மதினாவிலேயே நான் தான் பயங்கர செல்வந்தன். காசு காசோட ஒட்டுது கிட்டத்தட்ட நம்ம பார்வையில. ஆனா இங்க அப்படி ஒட்டல, உள்ளம் தான் ஒட்டுச்சுங்கிறதுக்கு அவங்க வாழ்வி. இதான் சமூக நல்லிணக்கம். என்ன பண்றாரு, எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் இப்ப தங்குறேன், எனக்கு இப்போ தற்காலிகமா இடம் கொடுங்க, எனக்கு கடை செய்து விடு, நீ பெரிய ஆளு, வசதி உள்ள ஆளு, கடை வீதிக்கு போ, என்ன அணி அறிமுகம் செய்து விடு. பாலாடை கட்டி என்பது என்னுடைய தொழிலின் அடிப்படை. என் தொழிலினுடைய அடிப்படை என்ன? டைரி. அதுதான் என்னுடைய, நான் அதை வச்சு பொழைச்சுக்கிறேன். அப்படி வந்தாரு. சிறிது காலத்தில் என்ன ஆயிட்டாரு, மீண்டும் அல்லாஹ் அவரை வசதியானவராக மாற்றினான். இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டி உள்ளது என்னவென்றால், அங்கே பொருளாதாரத்தை பார்த்து அவர்கள் இணக்கம் ஏற்படவில்லை. அந்த உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த பிண பிணைப்பு, அந்த உள்ளத்தில் பிணைப்பு என்பது அல்லாஹ்வுடைய அருளில் உள்ளது. இதை புரிஞ்சுக்கணும் நம்ம. இது எங்கில் உள்ளது? அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை எண்ணி பாருங்கள் என்றால், நீ உள்ளத்துக்குள்ள ஒரு மோகம் நமக்கும் அந்த உண்டெல்லாம் உண்டு. இல்ல நம்ம அறிய ஒரே அடியா நாமும் அப்படிப்பட்ட ஆள்லாம் நம்ம தாழ்த்திக்க தேவையில்லை. நம்மகிட்ட ஒரு ஈர்ப்பு இருக்கத்தானே செய்யுது. பா ஒரு சிரிக்க வைக்காதவருப்பா, அதுக்காக நிறைய தியாகம் செஞ்சவருப்பா, முன்னாடியெல்லாம் ஒரு பொருளாதாரம் அள்ளி கொடுப்பாருப்பா, ஒரு நம்மகிட்ட அந்த பிணைப்பு இருக்குல்ல, இது இன்னும் பலப்படுத்த வேண்டும். இவ இப்பொழுது இப்பொழுதெல்லாம் மதவாதிகள் செய்கிற விஷயங்கள் என்னவென்றால், ஒரு காலத்தில் அவரவர் மதப்பற்று உள்ளவர்கள், எந்த மதமாக இருக்கட்டும், அவர் தன்னுடைய மத பற்றின் காரணத்தினால் அதை பற்றி நல் போதனை செய்து அழைப்பாளர்களாக இருந்தார்கள். இப்ப என்ன ஆயிடுச்சு, என்கிட்ட உள்ள தரவை நான் சொல்றதுக்கு பதிலா எதிரியை பத்தி ஏதாவது தப்பா சொல்லி இங்க வா, இந்த மாதிரியான போக்கு இன்னைக்கு நிறைய பெரிய அளவுக்கு வளர ஆரம்பிச்சிருச்சு. அது சமூக ஊடகங்கள் என்பதும் அதற்கு பெரிய பலம் அளிக்கிறது, இடமளிக்கிறது. ஆக நம்முடைய மனம் எப்படி இடமளிக்க வேண்டும்? நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம் என்பது மிக பலமானது. மற்றவர் கொடுங்க, நமக்கு பலம், நமக்கு பலன். நாம் நிம்மதியாக இருக்கும் பொழுது அடுத்தவருக்கு பலம், அனைவருக்கும் பலம். ஆகவேதான் குர்ஆன் சொல்லும் பொழுது யாரையும் முதலில் அவரவர் சமூகத்தின் மீது ஒரு பற்று இருக்க வேண்டும். அது தவறல்ல. நபிகளார் சொல்கிறார்கள், நீங்கள் இனவெறி கொள்ளாதீர்கள்.
அல்லாஹ்வின் தூதரே, இனவெறி கொள்ளாதீர்கள் என்றால் என் சமூகத்தவன், என் ஊர்க்காரர், என் நாட்டுக்காரர், என் மொழி பேசுபவர் என்ற ஒரு பற்று இருக்கும் அல்லவா, அது இனவெறியா? நபிகள் நாயகத்தை சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர், அது இல்லை, அது பற்று, அது இயற்கை. ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு முஸ்லீம், நான் ஒரு முஸ்லீம் என்ற ஒரு இருப்பு ஒரு இடத்துல வரும். இன்னொரு இடத்துல வரும் பொழுது ஒரு அப்துல் அப்துல் காதர் ஒரு ரமேஷ் செஞ்சிருப்பாரு. அந்த ரமேஷ் பார்த்தா ஒரே காலேஜ் மெட்டா இருப்பாரு. அப்போ ஒரு ஈர்ப்பு வரும். மற்றவனுக்கு லிஃப்ட் கொடுக்கறனோ இல்லையோ அவனுக்கு கொடுப்பேன், ஏன் ஏன் ஊருக்காரன், ஏன் ஃப்ரெண்டு, இப்படி ஒரு ஈர்ப்பு இருக்குல்ல, அது ஆரோக்கியமானதுங்கிறாங்க நபிகள் நாயகம். அது தப்பு இல்லப்பா, அது சரி. இனவெறி எதுவென்றால் தன் இனத்தவன் ஒரு தவறு செய்யும் பொழுது அதை நீங்கள் மூடி மறைத்து அவனை காப்பாற்ற நினைத்தால் இவன் என் இனத்தவன், என் நாட்டவன், என் மொழி பேசுகிறவன் என்கிற எது வந்தாலும் அது இனவெறியாகிறது என்று சமூக நல்ல நல்லிணக்கத்திற்கான பாலத்தை நபிகளார் நமக்கு போட்டு வைக்கிறார்கள். ஆக ஒருவருக்கு ஒரு அதே போன்று நீங்கள் குர்ஆனுடைய சில விஷயங்களை பாருங்கள். சில பேர் நம்ம என்ன பண்ணுவோம், நடுநிலையாக எதையும் நாம் பேச வேண்டாம், நமக்கேன் வம்பு என்று இருக்கின்றோம் அல்லவா, அவர்களை குர்ஆன் கண்டிக்கிறது. வஇன் தாயிஃபத்தானி மினல் முஃமினீன இக்ததலு ஃபஅஸ்லிஹு பைன அஹ்வைக்கும். இரண்டு சாரார் இறை நம்பிக்கையாளர்களில் இரண்டு சாரார் சண்டையிட்டுக் கொண்டால் நீங்கள் அவர்களிடையே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள். ஒரு ஒரு திட்டுறா ஒரு திட்டுறா எப்படியா போட்டுப்பா, நமக்கே வம்பு, நான் இப்ப எதையும் கண்டுக்கிறது இல்லைங்க, ஐயய்ய அப்படி சொல்றோம்ல. இது சொல்லிட்டு தன்னை வந்து மேம்படுத்திக்கிறத பாக்குறோம். ஆனா குர்ஆன் என்ன பண்ணுது, நீ எப்படிப்பா மேம்படுத்தி சொல்லுவ? நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனத்தை எடுத்து பாருங்க. இனி எப்படி அதை சொல்லுவ? நீ நடுநிலை என்றால் இவரையும் சாராதவன் இவரையும் சாராதவன் என்றால் ஒரு கூட்டத்தார் இன்னொரு கூட்டத்தாரின் மீது அதிகாரத்தை மீறும் பொழுது நீங்கள் அவர்களுக்கு யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு எதிராக பாதிப்பு உண்டாக்குபவரிடம் போராடுங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. இதற்கு பெயர் தான் நல் இணக்கத்தை ஏற்படுத்துவது என்று சொல்லிட்டு அடுத்த வரியில அல்லாஹ் அடுத்த அடுத்த வசனத்திலே பதினோராவது வசனத்திலே சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லா, நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் சகோதரர்களாக இருக்கிறீர்கள், ஆகவே உங்கள் சகோதரர்கள் மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள் என்ற கருத்தை அல்லாஹ் விதைக்கிறான். ஆக இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக நபிகள் நாயகம் சில பொய்யான செய்திகளை சொன்னாலும் கூட அது நல்லவையாக இருக்கணும், அதை புரிஞ்சுக்கணும்.
நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, லைசல் கஸ்ஸாபு அல்லதி பைன யுஸ்லிஹு பைனன்னாஸ், மக்கள் மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வ யம்னி ஹைரா, நல்லதை சொல்லி நல்லதை சொல்லி அது பொய்யாக இருக்கலாம், அது இல்லாததாக இருக்கலாம், ஆனா நல்லதாக இருக்கணும். இருவர் மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்தும் பொழுது ஒருவர் நல்லதை சொல்லி பொய்யுரைத்தாலும் அவன் லைசல் கஸ்ஸாப், அவன் பொய்யனாக ஆக மாட்டான். என்ன பண்ற, ரெண்டு பேருக்கு பத்தி பிரச்சனை, நம்ம என்ன பண்ணலாம், போய் பா உங்க ரெண்டு பேரை பார்த்து ரெண்டு பேர் ஏற்கனவே சண்டை போட்டுக்க ஒன்னாயிட்டான்ப்பா, நீங்க அவ்வளவு ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளவு நல்லது செஞ்சீங்களாம்ல அப்படின்னு இல்லாத கூட அப்படி சொல்லலாம். ஆனா கெட்டது சில பேர் என்ன பண்ணுவான், பா நீங்க ரெண்டு பேரும் என்னப்பா ஒரு பீடியை ஒன்னா அடிப்பீங்க, எப்படி எப்படி சொல்றது, ஒரு பீடியை ஒன்னா அடிப்பீங்க, ஒரே கிளாஸ் ரெண்டு பேரும் தண்ணி அடிப்பீங்க, இவ்வளவு இப்படி இப்படி பேசக்கூடாது. கெட்டதை சொல்லி முன்னால சொல்லி அப்படி ஏற்படுத்தக்கூடாது, நல்லதை சொல்லி. அதனாலதான் நபிகள் அதை கோடிட்டு அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. எம்னி ஹைரா, நல்லதை முற்படுத்தி அதை சொல்லி யார் இணக்கத்தை ஏற்படுத்துகிறாரோ அவர் பொய்யராக மாட்டார். நீங்க அப்படி என்ன செய்ய வேண்டும், நீங்கள் இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆக இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், சமூக நல்லிணக்கம் என்பது இப்படி நல்லிணக்கம் ஏற்படும் பட்சத்தில் இது மத நல்லிணக்கம்னு ஒண்ணு இருக்கதான் செய்யுது. அதை தாண்டி அப்ப இஸ்லாம் இதோட முடிச்சுக்கிச்சோ, இஸ்லாமியர்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்து விட்டு இஸ்லாமியர் அல்லாதவர்களை அந்த இணக்கத்துல வராதுன்னு பார்த்தா அது இன்னும் பலம் கூடுதலாக இஸ்லாம் மார்க்கம் சொல்வது போன்ற அந்த சகிப்புத்தன்மை நல்லிணக்கம் இருக்குதுல்ல, வேற யாரும் சொல்ல முடியாது. இஸ்லாம் ஒரு ஒரே ஒரு அக்ரிமெண்ட்டை சொல்லி மட்டும்தான் உனக்கு எனக்கும் அது மட்டும்தானே ஒழிய மற்றபடி நீயும் நானும் சமம்ங்கிறத நீங்க இஸ்லாத்தை ஒரு ஒரு அத்தியாயம் முழுசாவே அப்படி சொல்லப்பட்டுருச்சுல்ல. காஃபிரூன், இதை காஃபிர்னு சொல்றான்னு இதைத்தான் தப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஒழுங்கா சொல்லல. இறை மறுப்பாளர்களே, இறை நம்பிக்கையாளர்கள் நம்பிக்கையாளர்கள் எங்களை அழைத்து நிறைய கட்டளையை போடுது, நிறைய கட்டளை நமக்கு போடுது. இறை நம்பிக்கையாளர்களே இவ்வாறு பேசாதீர்கள், இவ்வாறு நீதி செலுத்துங்கள், இவ்வாறு தொழுங்கள், இவ்வாறு நோன்பு போடுங்கள் என்று நமக்கு கட்டளை இடுகிறது. இறை மறுப்பாளர்களே என்று அழைத்து எங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லிவிடுகிறது. மறுப்ப மறுப்பவர்களே, இறைவன் மறுப்பவர்களே, இறைவனை தான் நீங்க மறுக்கிறீங்க, நான் உங்களை வெறுக்க முடியாது. ஏனென்றால் லா அபுது மா தஅபுதுன், நான் வணங்குவதை நீங்கள் வணங்குவது இல்லை. வலா அன்தும் ஆபிதுன மா அபுது, நீங்கள் வணங்குபவதை நான் வணங்குவதில்லை. மீண்டும் அதையே திரும்ப சொல்லி, மேலும் நீங்கள் வணங்குபவர்களை நான் வணங்க மாட்டேன், நான் வணங்குபவதை நீ வணங்க மாட்டேன் என்று எங்கள் இறை தூதரை சொல்லி எங்கள் குர்ஆன் சொல்ல சொல்கிறது. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, என் மார்க்கம் எங்களுக்கு, அவ்வளவுதான். இந்த மார்க்கத்தில் ரெண்டையும் கலந்து வா, நீ எல்லாம் கலந்துக்குவோம்.
நீ கும்பிடுறத நான் வணங்குறேன், நான் வணங்குறது அதெல்லாம் அதெல்லாம் வேணாம். இதுல கொள்கையில மட்டும்தான் நம்ம ரெண்டு பேரும் வணங்க மாட்டோமே ஒழிய நீ இதை வணங்க மாட்டேன் அதை அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்கும் எங்களுக்கும் உறவு என்பது பிரிக்க முடியாத ஒன்று. ஆ, இதுதான் சமூக நல்லிணத்திற்கு இந்த நான்கு இரண்டு மூன்று வரிகளை விட வேறு என்ன பாலம் வேண்டும்? அப்போ எங்கெல்லாம் காஃபிர்னு சொல்றான், காஃபிர்னு சொல்லப்பா, இறை மறுப்பாளன்னு சொல்றோம். இல்ல ஏத்துக்கிறோம், சரி சொல்லிட்டு போ, ஏத்துக்க சொல்லிட்டு போ, முடிஞ்சு போச்சு, இவ்வளவுதான். இதுல என்ன இருக்கிறது? நான் வணங்குறது நீ வணங்குறதுக்குத்தானே இந்த வார்த்தையை ஒழிய உன்னை எந்த விதத்தில் வெறுப்பதற்கு அல்ல என்பதை சமூக நல்லிணத்திற்காக ஒரு அத்தியாயமே நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் இதை விட சமூக நல்லிணக்கம் வேறு என்ன வேண்டும்? ஆக இன்னும் மத நல்லிணக்கங்கள் என்று நிறைய இருக்கின்றது. நபிகள் நாயகத்து காலத்துல நடந்த சம்பவங்கள் நிறைய இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்தடுத்து வரக்கூடிய ஜும்மாக்களில் பார்க்கலாம்.